கணவாய் இருக்கு, அழுகி போயிருக்கு. அழுகின நிலையில் ஒரு கணவாய் உண்டு. ஆனால் நத்தம் பார்த்தா வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில நாங்கள் எதை பற்றி காண இருக்கிறோம் என்று சொன்னா, உங்களுக்கு கடலை பார்த்தாலே தெரியும் இப்படி மோசமா இருக்குன்னு சொல்லி. இப்ப இந்த கடல் இந்த தாக்கால என்ன தாளமுக்கத்தின் மத்தியில இப்ப வந்து எங்கட லாம்ப தொழிலாளி என்று சொல்லி ஒரு போட்டு போயிருக்கு. லாம்ப தொழிலுக்கு அவருக்கு என்ன மாதிரி மீன்கள் என்ன மாதிரி வந்திருக்குதா இல்லையா என்று சொல்லி வீடியோவில் காணலாம். இந்த கா காண்றதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு இங்கே புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்ன மாதிரி என்ன சொல்லி பார்க்கலாம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கடலை பாருங்க எந்த அளவு காத்தழுத்தமாக இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொரு அலையும் பெரிய சுனாமி மாதிரி தான் வந்து கொண்டு இருக்குது. இந்த கடலினால இந்த தாக்கத்தின் மத்தியில் இப்போ ஒரு போட் ஒன்று தொழிலுக்கு போய் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. ஒரே ஒரு போட் தான் இன்றைக்கு கடலுக்கு போயிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு போட் தான் போயிருக்கு, மிச்ச போட் தான் இருக்குது. பாப்போம், இந்த காற்றுக்கையும் தொழிலுக்கு போயிருக்காங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு. பாப்போம் என்ன மாதிரி மீன்கள் இருக்குதா என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த போட்டு கிட்ட வந்தது பாருங்க, ஒரு முந்நூறு மீட்டர் உயரத்துல இருக்குது. கடல் மிகவும் மோசமாக உள்ளது என்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஆக கரைய வரையினம் இல்லை, இன்னொரு தொழில் கடலுக்கு இருக்குது போல. நண்டு வேலை விட்டுருக்காங்க போல, அதான் இழுத்துட்டு இருக்காங்க போல. இழுத்துட்டு தான் கரையை வர போறாங்க தான் நினைக்கிற. நண்டு வேலை மாதிரி தான் தெரியுது. வாக்க பாப்போம், கரையை வர தெரியும் என்ன என்ன தெரியும் நம்ம.
பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ ஒரு அரை மத்தியானம் கழிச்சு வெளியெல்லாம் முடிச்சிட்டு இப்போ கரையை போட்டு வந்தோன்னு இருக்குது. தேர்ட்டீன் மினிட்ஸ் லேட்டர், அப்படியே அரை மணி நேரத்துக்கு பின் போட்டானது கரையை வந்துட்டு இருக்குது. பார்ப்போம் இந்த மாதிரி என்ன நடந்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொலியை காணுங்கள். நான் உங்கள் பிகே. මේ පාර කතා කරන අවලොත් නෑ. ආ நத்தம் பார்த்தா நண்டு வேலை நண்டு வேலை தான் இழுத்துருக்கணும் பண்ணையாக.
என்ன பிரச்சனை? நான் ஒரு விழுந்துச்செல்லாம் கிளப்பி பாத்துக்கிறாங்க. ஏன் அந்த பாவல் அந்த உஞ்சில சொம்பளம் சைஸ்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள வாவல் ஒன்று நாரி போயிட்டு தான் அநியாயமாக போயிட்டு. கடலில் ரெண்டு நாள் இந்த விலை நண்டு தான் வரும். அதனால் ஒரு பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள மீன் ஒன்று பெரிய மீனாக நாரி போயிட்டுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையை வழியை எழுது கிளியர் பண்ண போகிறார். அதாவது என்னன்னு சொன்னால் தெரிக்கிறேன்னு சொல்லுவாங்க, தெரிக்க போகிறார். கனவாய் வேண்டி இருக்கு, அழுகி போயிருக்கு. அழுகின நிலையில் ஒரு கணவாய் உண்டு.
ஒன்றும் இல்லையா?
இதுதான் ஊலா மீன். எத்தனை பேருக்கு ஊலா தெரியும்? ஊலா அரமாஸ் இந்தியாவில் வந்து இதை வஞ்சர மீன்னு சொல்லுவாங்க. போர்க்களமாயிரம் இவன் வேரண்டு தொடராதே.
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு அதை போடு.
பேக்கிங் போட்டு போடு. தூக்கு தூக்கு.
அதை குடும்பம் அதை குடும்பம் போடு போடு
அதை பொறுப்பா கொண்டு
அப்படியே கொண்டு
போடு போடு போடு.
திருப்பி அந்த கிலோ பெருமாப்பா என்ன எனக்கு
இதே
ஏய் இதை கல கலட்டு, இதை கலட்டு, கீழே கீழே அதை சரி சரி கொழுப்புடா.
அதை கொண்டு போ. தனியா தனியா. சரி, அது கொண்டு வா. சரி சரி, அதான்
சும்மா விடா விடு.
ரெண்டரை ரெண்டரை முப்பத்தி மூன்றரை
முப்பத்தி
ரெண்டரை.
ஓ இல்லையா? ஆ
இங்கேண்டா அது எங்கடா?
செவ்வாய்க்கிழமை நாளைக்கு இது.
இப்படியா அப்படியா கருப்பா கிட.
ஒரு கிலோ கூட அதான் கழிச்சு கிடாக்க உனக்கு புரிஞ்சாது.
ஒன்று அதான்
எனக்கு இப்ப நான் என்ன இப்படி நீ தொலைச்சிடாத.
லாம்பு
அடே தேவையில்லாம கதைக்காத.
நாட்டை மாறி கொள்வோம்.
ஹலோ,
இல்ல இல்ல,
அதான்
அதுக்குள்ள மாறி கொள்வோம்.
கரை ரப்பி ரப்பி அது கரை கரை அது எல்லாம் கரை எல்லாம் கரை.
நீ தூக்குறா.
ஏ
நீ கூட வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்குமா நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.